சைபீரியா இந்த பெயர் பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் போயிருக்கலாம். நான் தெரிந்து வைத்திருந்தேன். சைபீரியா இது ஒரு இடத்தின் பெயர். இந்த இடம் எங்கே இருக்கிறது என்றால் ரஷ்யாவில் இருக்கிறது. இந்த ஐரோப்பா கண்டத்தின் முடிவிலே அந்த ரஷ்யா இருக்கும். நான் சென்று வந்துள்ளேன். மாஸ்கோ, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் இரண்டு இடத்திலும். இந்த ரஷ்யாவிலே தான் சைபீரியா. விளாடிவாஸ்டாக் இருந்து சைபீரியா வரை மிக நீளமான ஒரு ரயில் பாதை வைத்திருந்தார்கள் ரஷ்ய நாட்டில் பல வருடங்களுக்கு முன்பு. அங்கே ஒரு மிக பெரிய பள்ளத்தை பூமியிலே பார்த்தார்கள். மிக பெரிய பள்ளம். எப்படி இந்த பூமியிலே இப்படி ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை யார் உருவாக்கினார்கள், எப்படி என்று ஆராய்ந்தார்கள். ஆராய்ச்சியின் முடிவு கடைசியாக ஒரு விண்கல் வானத்திலிருந்து பூமியிலே விழுந்து அது ஒரு பள்ளத்தை உருவாக்கியது என்பதுதான் நமக்கு தெரிந்த விஷயம். எனவே சைபீரியா, விளாடிவாஸ்டாக், மாஸ்கோ, ரஷ்யா, இந்த விண்கற்கள் இதெல்லாம் யாராவது சொன்னால்தானே தெரியும். சொல்லாமல் விட்டுவிட்டால் அது தெரியாமலே போய்விடும். அதனால்தான் நான் எதையாவது தெரிந்து வைத்துக்கொண்டு அதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். அதற்கான ஒரு முயற்சியில்தான் தொடர்ந்து நான் பாடுபட்டு வருகிறேன். மக்களுக்கு தகவல் சென்றடைய வேண்டும். அதற்காகத்தான் நான் பார்த்ததை, சென்ற இடங்களை, அவை எல்லாவற்றையும் ஒரு ஆவணமாக செய்ய வேண்டும் என்ற முயற்சியில்தான் இந்த எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்து அதில் பதிவிறக்கம் செய்து வருகிறேன். அதன் பெயர் சிதம்பரம் கொள்ளிடம். அந்த பெயர் எப்படி நான் உருவாக்கினேன் என்பதற்கு ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியுள்ளேன். அதை மீண்டும் நான் சொல்கிறேன். சிதம்பரம் என்பது மயிலாடுதுறையிலிருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. சென்னைக்கு செல்லும் வழியில். சிதம்பரம் சோழர்கள் காலத்தில், ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில்தான். மிகப்பெரிய கோயில். 4 கோபுரங்கள் இருக்கும். உயர்ந்த கோபுரமாக இருக்கும். அந்த கோபுரம் பெரிதாக இருந்தாலும் அதை சுற்றி வருவதற்கே சுமார் ஒரு அரை கிலோமீட்டர் ஆகும். அவ்வளவு தூரம் நான் சுற்றி வந்துள்ளேன். அங்கே நடராஜர் சிலை ஒன்று இருக்கும். நடனமாடக்கூடிய சிலை இருக்கும். அதனால்தான் எனக்கு அந்த நடராஜர் என்ற பெயரையும் சிதம்பரையும் நான் எடுத்துக்கொண்டேன், சிதம்பரம் என்ற இடத்தை. அங்கே கொள்ளிடம் என்ற ஒரு ஆறும் இருக்கிறது. அது காவிரியோட கிளை நதி. மழை காலத்தில் மட்டுமே அது போகும். மற்ற நேரங்களில் அவ்வளவாக மழை தண்ணீர் இருக்காது. அது மிக கடைசியாக கடலில் தான் போய் சேரும். எப்படி காவிரி பூம்பட்டினத்தில் சென்று கலக்கிறதோ அது போலவே இந்த கொள்ளிடமும் கடலில் போய் மறைந்துவிடும். எனவே இந்த சிதம்பரம் கொள்ளிடம் என்ற பெயரை நான் எப்படி உருவாக்கினேன் என்பதற்கு விளக்கம்தான் அது. தோ வானத்திலே ஒரு வானூர்தி பறந்து போகிறது. இதை பாருங்கள். விளக்கு போட்டுக்கொண்டு போகிறது. மிக வேகமாக போகிறது. இது நான் காலையில் பார்க்கக்கூடிய இரண்டாவது வானூர்தி. ஏரோப்ளேன் என்று சொல்வார்கள். அதையே தமிழில் வானூர்தி என்று சொல்கின்றார்கள். எப்படி ஒரு பறவை பறக்கிறது என்று மனிதன் ஆராய்ந்தான். அதன் முடிவு தற்பொழுது விமானம். எல்லோருக்கும் அது கிடைக்கிறது, பறக்க முடிகிறது.